Pon Manickavel அவர் எஸ்பியாக இருந்த பொழுது நடந்த சம்பவம் இது. ஒரு பெண் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டார் என்று தகவல் வருகிறது. சம்பவ இடத்துக்கு விரைகிறார் எஸ்பி. பெண் உடல் அறையின் நடுவில் எரிந்து கிடக்கிறது. உடலை அகற்றும் பொழுது உற்று கவனித்த அவர் அந்த பெண்ணின் கணவனை கைது செய்ய உத்தரவிடுகிறார். விசாரணையில் தன் மனைவியை தானே எரித்துக் கொன்றதை கணவன் ஒத்துக்கொள்கிறான். எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்று நிருபர்கள் கேட்கிறார்கள். அந்த பெண்ணின் உடலை திருப்பி பார்த்த பொழுது பின்பக்கம் மட்டும் முழுமையாக எரிந்திருந்தது. முன்பக்கம் எந்த பாதிப்பும் இல்லை. தானே தீ வைத்துக் கொண்டால் உடம்பு முழுக்க தீக்காயங்கள் இருக்கும். பின்பக்கம் மட்டும் எரிந்திருப்பதால் கொலை செய்து அதன் பின்பு தீ வைத்தது உறுதியானது என்றார் எஸ்பி. கைது செய்ததோடு மட்டுமில்லாமல் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது தான் ரயில்வே IG யாக இருந்த பொழுதும் தானாக முன்வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகி சாட்சியமளித்தார். அந்த கொலைகாரனுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அவர்தான் pon manickavel IPS. பேரை கேட்டால் சும்மா அதிருதில்ல என்ற வசனத்திற்கு police அதிகாரி பொன் மாணிக்கவேலுக்கு மிகவும் பொருந்தும். தமிழகத்தில் பெருவாரியான மாவட்டங்களில் எஸ்பியாக இருந்த பொழுது இவரது அதிரடிகளுக்கு அளவே இல்லை. இவரது வேகத்துக்கு ஈடுகொடுக்க முடியாமல் பல அதிகாரிகள் இடமாற்றம் வாங்கி ஓடிய கதையும் உண்டு. இதில் ஓமலூர் டிஎஸ்பி மணிரத்னம் ரொம்பவே நொந்து போனவர். இவரது அதிரடியான ஆக்ஷன் எல்லாம் police அதிகாரிகளுக்குத்தான். ஆதரவு இல்லாத பொதுமக்களுக்கோ இவர் எப்பொழுதும் கை கொடுக்கும் செல்லம் இந்த pon manickavel. சென்னை செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்த பொழுது கந்து வட்டிக்கு பணம் கொடுத்து வந்த 2 காவலர்களை தெருவில் இழுத்துச் சென்று காவல் நிலையத்தில் வைத்து சமர்த்தியாக மொத்தி எடுத்து பரபரப்பூட்டியவர் pon manickavel. அவரது அதிரடியான நடவடிக்கைகளால் மக்கள் மகிழ்ச்சியில் மூழ்கினர். ஆனால் காவல்துறையினர் அவருக்கு எதிரிகளாக மாறினர். இதனால் செங்கல்பட்டு கிழக்கிலிருந்து சேலத்துக்கு மாற்றப்பட்டார் pon manickavel. அங்கு அவரது அதிரடியான ஆக்ஷன் தொடர்ந்ததால் கள்ளச்சாராய வியாபாரிகள் கந்து வட்டிக்கு பணம் கொடுப்போர் பீதியடைந்தனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு கோவைக்கு மாற்றப்பட்டார் pon manickavel. கோவை மாவட்டத்திலிருந்து திருப்பூர் பிரியாத நேரம் அது. ரூரல் எஸ்பியாக பதவியேற்றார். திருப்பூர் சட்டம் ஒழுங்கின் பொற்காலம் அது. காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்கும் மக்களை உட்கார வைத்தே பேச வேண்டும் என்று உத்தரவிட்டார். எல்லா police ஸ்டேஷன்களிலும் நாற்காலிகள் போடப்பட்டன. தன் தொலைபேசி எண்ணை செய்தித்தாள்களில் வெளியிட்டு பொதுமக்கள் எந்நேரமும் தன்னை அழைக்கலாம் என்று தெரிவித்தார். எப்பொழுது பார்த்தாலும் மாவட்டத்தின் ஏதாவது ஒரு பகுதியில் ரோந்து பணியிலே இருப்பார். கோவை புறநகர் மாவட்டத்தில் குற்றச்சம்பவங்கள் மிக குறைவாக நடந்த காலம் அது.
திருப்பூரில் சிக்னல்களில் நிற்கும் காவலர்கள் முழு யூனிஃபார்மில் கையுறை, ரிஃப்ளெக்டர்கள் உள்பட நிற்பதை நாம் கடைசியாக பார்த்த தருணம் அது. நல்லது நடந்தால்தான் ஊழல்வாதிகளுக்கு பொறுக்காதே. அவருக்கு சக காவல்துறையினர் ரூபத்தில் பிரச்சனை உருவானது. பொன் மாணிக்கவேலின் அதிரடி நடவடிக்கைகளை கண்டு அரண்டு போன கோவை சக அதிகாரிகள் அவருக்கு எதிராக மேலிடத்தில் புகாருக்கு மேல் புகார் அனுப்பி வைத்தனர். இதனால் பொன் மாணிக்கவேலை சற்று ஆறவோடும் விதமாக அவரை கட்டாய காத்திருப்போர் பட்டியலில் தள்ளியது தமிழக அரசு. பின்னர் மதுவிலக்கு பிரிவில் பணியமர்த்தப்பட்டார். மிக விரைவில் அங்கிருந்து மாற்றப்பட்டு தற்பொழுது ரயில்வே பாதுகாப்பு பிரிவின் IG-யாக இருக்கிறார். சிலை கடத்தல் தடுப்பு பிரிவின் கூடுதல் IG-யாக நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட இவர் பல காலமாக இந்து சமய அறநிலைத்துறை என்ற பெயரில் செயல்படும் சிலை திருடும் கும்பலை அம்பலப்படுத்தியுள்ளார். எத்தனை லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள தமிழக கலை செல்வங்கள் கொள்ளை போயுள்ளன என்பது இவர் அந்த பதவிக்கு வந்த பின்பே நமக்கெல்லாம் தெரிய வந்துள்ளது. இவரை போன்ற நேர்மையும் திறமையும் உள்ளவர்கள் சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக நியமிக்கப்பட்டால் இந்த மாநிலத்துக்கே நல்லது. ஆனால் சகங்களுக்குத்தான் நேர்மை திறமை என்றாலே அலர்ஜியாச்சு. எனவே கூடிய விரைவில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் இருந்தும் விடுவிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கலாம். எது எப்படியாயினும் தமிழகத்தில் பல காலமாக அரசியல்வாதிகள் அதிகாரிகள் இடையேயான கள்ள கூட்டணியையும் அதனால் கொள்ளை போன விலை மதிப்பற்ற செல்வங்கள் பற்றி விவரங்களை வெளியே கொண்டு வந்துள்ளார். வணங்குகிறோம் ஐயா, தாங்கள் நீடூழி வாழ இறைவனை பிரார்த்திக்கலாம்.